Mr.Manpulu நேயர்களுக்கு அன்பார்ந்த வணக்கம். இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம்னா விஷ்ணு பிரதர் கூட தான் இருக்கோம். விஷ்ணு பிரதர் பார்த்தோன்னே பாத்தீங்கன்னா தெரியும், என்னடா இது வெள்ளை எலியெல்லாம் பிடிச்சிட்டு இருக்காங்க. இது பேர் வந்து பாத்தீங்கன்னா மைஸு. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஹாம்ஸ்டரும் வந்து தம்பி வளர்த்துட்டு இருக்காரு. இவரை நம்ம எங்க பார்த்தோம்னா தருமபுரில வந்து பாத்தீங்கன்னா மரபு சந்தையில வந்து மீட் பண்ணோம். சரி, இது ஒரு பெட்டாவே வந்து வளர்ந்துட்டு இருக்கிறதா சொல்லிட்டு இருந்தாரு. எனக்கு அவ்வளவா தெரியல, நம்மளுக்கு எப்படா தெரியாது போச்சுன்னு சொல்லி தம்பிக்கிட்ட விசாரிச்சும் போது இவ்வளவு பெருசு வந்து வளர்த்துட்டு இருக்காரு மைஸ்லயும் ஹாம்ஸ்டர்லயும். நம்ம ஒவ்வொரு வாட்டியும் வந்து எப்பயும் போல தம்பிக்கிட்டே போயிடலாம். ஏன்னா நம்ம அதிகமாக பேசுவோம் இல்லையா, அதனால வந்து தம்பிக்கிட்டே போயிடலாம். பாருங்க, அழகா ஜம்முன்னு நிற்கிறோம். வரமாட்டேன் இந்த பக்கம். தம்பி சொல்லுங்க, எத்தனை நாளா அது மாதிரி பண்ணிட்டு இருக்கீங்க? எவ்வளவு வருஷமா?
4 இயர்ஸ் பண்ணிட்டு.
4 இயர்ஸா பண்ணிட்டு இருக்கீங்க. சரி, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த லொகேஷன் வந்து சொல்லிருங்க, நம்ம வியூவர்ஸ்க்கு வந்து சொல்லிருங்க. அவங்க கண்டிப்பா சேல்ஸ் எல்லாம் இருக்குல்ல, அதனால வந்து சொல்லிருங்க.
இந்த ஃபோர் ரோட்ஸ் பக்கம்.
ஃபோர் ரோட்ஸ் பக்கம் இருக்கு, தருமபுரி மாவட்டத்துல ஃபோர் ரோட்ஸ் பக்கம் தான் இருக்கு.
தருமபுரி ஃபோர் ரோட்ஸ் பக்கம்.
தம்பி பேர் வந்து விஷ்ணு, டிஃபார்ம் பண்ணியிருக்காரு. இப்போ அதுல வந்து பாத்தீங்கன்னா படிச்சுக்கிட்டே வந்து இவர் பண்ணிட்டு இருக்கிறது தான் வந்து தம்பிக்கு வந்து ஃபர்ஸ்ட் ஒரு ஆன்சர். சரியா? நம்ம Mr.Manpulu நேயர்களுக்கு வந்து சிறப்பு வந்து பாத்தீங்கன்னா படிச்ச இளைஞர்களுக்கு வந்து என்னென்ன பண்ணலாம்னு சொல்லி நம்ம அடிக்கடி நம்ம சொல்லிட்டு இருப்போம். அதனால வந்து இதுவும் ஒண்ணு, அதாவது வந்து பெரிய கடல் மாதிரி வந்து பண்ணிட்டு இருக்கலாம். ஏன்னா வந்து நம்ம மாவட்டத்துல வந்து அவ்வளவா யாருமே பண்ணல. எவ்வளவு பேர் தம்பி பண்ணிட்டு இருக்காங்க நம்ம மாவட்டத்துல?
நான் மட்டும் தானே பண்ணிட்டு.
நீங்க மட்டும் தான் பண்ணிட்டு இருக்கீங்க. பாருங்க, விஷ்ணு பிரதர் மட்டும் தான் பண்ணிட்டு இருக்காரு. அதனால வந்து எந்த ஒரு ப்ராப்ளம் இல்லை, நீங்களும் வந்து ஐடியாஸ் எல்லாம் கேட்கலாம், பண்ணலாம். சொல்லுவீங்கல்ல, கண்டிப்பா சொல்லி தருவீங்கல்ல.
ஆ சொல்லுங்க.
அதுக்கு என்ன ஃபீஸஸ் என்ன வாங்கிட்டு இருக்கீங்களா? அதெல்லாம் அதில் தானே.
இல்லை இல்லை.
சரி, சப்போஸ் வந்து ஒரு ஃபார்ம் வந்து அமைக்கிறாங்க, அதாவது உங்களை மாதிரி ஒரு ஃபார்ம் வந்து அமைக்கிறாங்கன்னா உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவீங்க.
ம். ஆ, ஹெல்ப் பண்ணலாம்.
சரி, ஓகே. நம்ம கிட்ட வந்து பீசஸ் வந்து எவ்வளவுல இருந்து எவ்வளவு வரைக்கும் நீங்க கொடுத்துட்டு இருக்கீங்க?
மைஸ் வந்து பீஸ் வந்து 100 to 150 அந்த மாதிரி கொடுத்துருக்கு.
100 to 150.
100னா லாட்டாக எடுக்கணும்.
ஓகே,
இப்போ ஒன் பேர் டூ பேர் கேட்டால் ஒன் பீஸ் வந்து 150 இருக்குது.
சரி, ஓகே. இது வந்து டோர் டெலிவரி அந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்காங்க இல்லையா? அந்த மாதிரி ஆப்ஷன்லாம் எப்படி பண்ணிட்டு இருக்கீங்க?
டிரான்ஸ்போர்ட் பண்ணிக்கலாம். டிரான்ஸ்போர்ட் வந்து இந்த பஸ் ஸ்டாண்ட் அந்த மாதிரி வந்து பண்ணிக்கலாம்.
பஸ்ஸில் தான் பண்ணிட்டு இருக்கீங்க. சரி, ஓகே.
பஸ் ட்ரெயின் அந்த மாதிரி பண்ணிக்கலாம்.
பஸ்ஸு ட்ரெயின் எல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க. சரி, எத்தனை மாவட்டத்துக்கு அந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கீங்க?
மேஜர் சிட்டினா எந்த அதாவது தமிழ்நாட்டில் எங்கேனாலும் பண்ணிக்கலாம்.
மேஜர் சிட்டி. சரி, ஓகே. சப்போஸ் வந்து அதர்வைஸ் யாருன்னா கேட்டாங்கன்னா பண்ணுவீங்களா?
ஆ, பண்ணிக்கலாம்.
பல்கா கேட்டால் தான் பண்ணுவீங்க.
பல்காக கேட்டால் ஒரு மினிமம் 10 பேர்ஸ் அந்த மாதிரி கேட்டால் பண்ணிக்கலாம்.
சரி விஷ்ணு ப்ரோ, நான் வந்து பார்த்தீங்கன்னா வழக்கம் போல வந்து நிறைய கேள்விகளை வைப்பேன். சரிங்களா? உங்ககிட்ட ஓப்பனாக கேட்டுறேன். இது வந்து வளர்க்குறதுனால வந்து உங்களுக்கு ஒரு மன அமைதி வந்து கிடைக்குதா?
ம்.
ஒன்றும் பிரச்சனை இல்லை, மற்ற பெட்ஸ் மாதிரி தான்.
ஆமாம்.
சரி, இதோட ஆயுள் காலம்னா வந்து எவ்வளோ சொல்லுவீங்க?
மைஸ்னால் பார்த்தீங்கன்னா 1.5 இயர்ஸ்.
1.5 இயர்ஸ் அவ்வளோதானா?
அவ்வளோ.
ஓ, அவ்வளோதான் இதோட ஆயுள் காலம்.
ஹாம்ஸ்டரு, ஆமாம்,
சரி, இதோட வளர்ச்சி வந்து எத்தனை சென்டிமீட்டர்?
4 இன்ச்சஸ் அந்த மாதிரி.
4 இன்ச்சஸ் வரும். அவ்வளோ. இதுலேயே 4 இன்ச்சஸ் வரைக்கும் வந்துட்டு இது குட்டி பிரிச்சு இது குட்டி போட்டு இதுவாயிருங்களா?
ஆமாம்.
சரி, இது இனப்பெருக்கம் டைம் அந்த மாதிரிலாம் மந்த்து அந்த மாதிரிலாம் இருக்கும் இல்லையா?
3 months once, 3 months மேலே தான் ப்ரீடிங் டைம் குட்டிலேருந்து.
3 months ஒன்ஸு. ஓ, ஒரு டைம் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரெக்னென்சினா எத்தனை குட்டி போடும்?
மினிமம் 10 to 10 மேலே போகும்.
10 மேலே வரும். நீங்கள் சொல்றது பார்த்தீங்கன்னா வெள்ளை பண்ணி ஒரு வீடியோ நம்ம போட்டிருந்தோம், சேம் அதே இதுதான் சொல்லிட்டு இருக்கீங்க, அப்படிதானே அது?
ஆமாம், மினிமம் 6லேருந்து 10 15 வரைக்கும் கூட போட்டுருக்கு.
சரி, ஓகே. இப்போ வந்து இதுக்கு சாப்பாடுன்னு சொல்லி கொடுப்பீங்க இல்லையா, அந்த மாதிரிலாம் அந்த மாதிரி
ஆமாம், அது சிட்ரிக் ஆசிட் தவிர மற்ற எல்லாம் கொடுக்கலாம்.
சிட்ரிக் ஆசிடை தவிர எல்லாமே கொடுக்கலாம்.
இல்லை புளிப்பாக இருக்கிறது எதுவும் கொடுக்காம மற்றது அந்த மாதிரி எதுவும் கொடுக்கூடாது.
உதாரணத்துக்கு ஆரஞ்சு பழம், கொழிஞ்சி பழம் அந்த மாதிரிலாம் எதுவும் கொடுக்கக்கூடாது. சரி, ஓகே. சரி, இப்போ இதுல எத்தனை வெரைட்டி இருக்கு?
இப்போ சிரியன் ஹாம்ஸ்டர், அப்புறம் டிராஃப்ட் இருக்குது, அப்புறம் மைஸ், பேண்டட் மைஸ்லாம் இருக்குது.
இதுல அது 3 வெரைட்டிஸ் இப்போ நீங்க சொல்லியிருக்கீங்க.
இப்போ இருக்கிறது நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா மைஸ், அப்புறம் மைஸ் ஹாம்ஸ்டர் மட்டும் தான் இருக்குது.
மைஸ் மட்டும். சரி, ஓகே. இது ஏன் கண்ணெல்லாம் ரெட்டா இருக்கு?
இந்த ஆல்பினோ ரெண்டு ஆல்பின்.
என்னது? ஆல்பின். சரி, ஓகே. நீங்க எதுனா பேசுவீங்கன்னு பார்த்தா பேசவே மாட்டேங்கிறீங்க. சரி, வழக்கம் போல வந்து பாத்தீங்கன்னா அப்படியே எக்ஸ்பிளைன் பண்ணிருங்க. இது எத்தனை குட்டி போட்டுச்சு, என்ன ஏது, எப்படி நீங்க ப்ராக்டிஸ் பண்ணுவீங்க, அது ப்ராக்டிஸ் கொடுப்பீங்க, எங்கேயும் வெளியே ஓடாத மாதிரி அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து சொல்லுங்க. ஃப்ரீயா பேசுங்க, அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. சரிங்களா? கை கட்டிட்டு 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 இருக்கீங்க. இப்போ இது எத்தனை குட்டி போட்டிருக்கு இதுல?
இது பார்த்தீங்கன்னா 9 குட்டி போட்டுருச்சு.
ஓகே.
மொத்தத்தை ரேஷியோ கணக்கில் தான் வச்சுட்டு.
ஓ, ரேஷியோ தான் கணக்கே அது.
ஆமாம், இப்போ ப்ரீடிங்னால ரேஷியோ வந்தால் பெட்டராக இருக்கும்.
ஓ,
அதுக்கு 2 ஃபீமேல் ஒரு மேல் வச்சு இது பண்ணிருக்கோம்.
ஓகே. இப்போ எப்படி இது ஜென்ஸ் தனியாக பிரித்து வச்சிருவீங்க, லேடிஸ் தனியாக பிரித்து வச்சிருவீங்களா? அதில் அப்படியே தான் சேம் இருக்கும்.
இல்லை இல்லை, அப்படியே தான் போட்டு.
சரி, இப்போ நீங்கள் ஃப்ரெண்ட்லி.
இது என்னன்னா இது ஃப்ரெண்ட்லியாக இருக்கும், கடிக்காது கடிக்காது.
அதான் என் கையிலே ரொம்ப நேரம் இருந்துச்சு, நான் பயந்துட்டே இருந்தேன், கடிக்க கடிக்குன்னு பயம் காமிச்சிட்டாரு. சரி, இவர் பேர் என்ன? இவர் பேர் தானே ஹாம்ஸ்டரு, சிரியன் ஹாம்ஸ்டர்.
ஆமாம், நான் சிரியன் ஹாம்ஸ்டர். ஆமாம்,
சரி, உங்களுக்கு எங்கேருந்து பெட்ஸ் எல்லாம் கிடைக்கிது இந்த மாதிரி பெட்ஸு?
நான் ஒசூர் சென்னையிலேருந்து எடுத்துகிட்டு இருக்கேன்.
ஒசூர், சென்னை. சரி, இப்போ இது எவ்வளோ நாள் வரைக்கும் தாங்கும் ஹாம்ஸ்டர்?
ஹாம்ஸ்டர் வந்து 2 years 2.5 years வருது.
2 years, 2.5 years. இப்போ இதே வந்து அப்படின்னா 1.5 வருஷம் எக்ஸ்ட்ரா தான் வருது ஹாம்ஸ்டரு, அதோட கணக்கு போட்டா.
ஆமாம்,
சரி, இந்த மதருக்கு எவ்வளோ ஏஜ் ஆகும்?
அது 3 months மேலேங்கண்ணா, 4 months ஆகும்.
அழகா அந்த ஒயிட் பிக்கு இல்லை பிக்கு, அப்புறம் வந்து மாடுகளுக்கு வந்து கண்ணுக்குட்டி படுத்துருக்கு இல்லையா, அந்த மாதிரி படுத்துட்டு இருக்காங்க.
ஆமாம், அதே மாதிரி. ஆமாண்ணா.
இப்போ நீங்க இப்போ வேற யாருன்னா வந்து கை வச்சாலோ இல்லை வேற யாருன்னா ஒன்றும் ஃபார்முக்குள்ள வந்தாலும் எதனா சவுண்டு அந்த மாதிரி பண்ணுங்களா?
இது சவுண்டு சவுண்டே போடாது.
எதுவுமே பண்ணாது.
ராடன்ஸை பொறுத்த வரைக்கும் சவுண்டு போடாது. கினிபிக் மட்டும் தான் சவுண்டு போடும்.
இப்போ இவங்க வந்து ப்ரெக்னென்சியா இருக்காங்களா
ஆமாம் ஆமாம், இன்னும் 2 to 3 டேஸில் குட்டி போட்டுருவாங்க.
இந்த மேடமா?
ஆமாம் ஆமாம்.
இதுக்கு என்ன பேர் வச்சிருக்கீங்களா நீங்க பாசமா?
இல்லைண்ணா, இல்லை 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 இல்லைண்ணா.
அந்த மாதிரிலாம் இல்லை. ஓ, இன்னொருத்தர்கிட்ட பெட்டா நீங்க கொடுக்க போறதுனால பேர் எதுவும் வைக்கல.
ஆமாம், ப்ரீடிங்னால ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஓஹோ, சரி, இப்போ இது சீசன் வந்து பாத்தீங்கன்னா வெயில் காலத்துல தாங்காதுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா?
ஆமாம்.
அப்படி இருக்கும் போது எப்படி இது நீங்க வளர்க்குறீங்க?
பட் எங்கள் வீட்டில் வந்து கொஞ்சம் கூலிங்காக இருக்கறனால இப்பயும் ப்ரீடிங் பண்ணிட்டு.
எப்படி அது? இல்லை, இது ஒரு சில தகவலை வந்து நான் ரிசர்ச் பண்ண வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஏசி இருக்கணும், ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே வந்து ஹீட் கெப்பாசிட்டி வந்து லைட்டாக இருந்தால் போதும், மற்றபடி வந்து ரொம்ப கூலிங்காக இருக்கணுன்ற மாதிரி காளான் வளர்ப்பு மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க எங்கிட்ட சொல்லும் போது.
ஆமாம் ஆமாம்
இல்லை, அந்த மாதிரி தான் கீழே இருக்கா வீட்லேயும்?
ஆமாம், கொஞ்சம் கூலிங்காக தான் இருக்குது கீழே, அதனால.
ஓ, நாங்கள் இப்போ நம்ம வீடியோ எடுக்கிறதுனால வந்து நம்ம டிஸ்டர்ப் பண்ணிட்டோம் இப்போ இவங்கள.
ஆமாம் ஆமாம்.
ம், இவங்க
சைடில் இருக்குல்ல, அதுவும் அதே தானே.
போடலாமா?
ம், பண்ணிக்கலாம்.
விஷ்ணு தைரியமா பேசுங்க, சரிங்களா?
ஓகே.
நீங்க எப்பவுமே சைலண்டா தானா? ஆ, எப்பவுமே சைலண்டா?
ஆமாண்ணா, எப்பவுமே சைலண்ட் தான்.
நிறைய பேர் நம்ம ஆளுங்க என்ன பண்ணுவாங்க கமெண்ட்ஸ்ல, ஏப்பா நீ அவரை பேச விட்டா தானப்பா அவர் பேசுறதுக்குன்னுவாங்க.
ம்.
ஆடு மேய்க்கிற மாதிரி மேய்க்க வேண்டியதாக. சரி, அந்த சாப்பாடு உணவு பேர் என்ன சொல்லுவீங்க?
இது பில்லட் சொல்லுவாங்கண்ணா.
பில்லட்டுங்களா? இது எதுல செய்வீங்க?
ஆமாம் ஆமாம். இல்லை, நம்ம பேக்காக வாங்கிப்போம் ஒசூர்லேருந்து.
ஓ, பேக்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
நீங்களும் பேக்கேஜ் தான் வாங்குறீங்க. அது இப்போ ஆட்டு பண்ணைக்கு, ஓ ஆட்டு பண்ணைக்கு மாட்டு பண்ணைக்கு தீவனம் பூசா போடுறாங்களா அந்த மாதிரிங்களா?
25 kg வாங்கிடுவோம் அந்த மாதிரி.
சரி, இந்த தண்ணி குடிக்கிற இதெல்லாம் இருக்கு இல்லைங்களா? இந்த தண்ணி குடிக்கிற இதெல்லாம் வச்சிருக்கீங்களா மிஷினரி மாதிரி?
ஆமாம் ஆமாம்
இது எப்படி அது நம்ம இங்க கை வச்சா மட்டும் நாக்கு வச்சா மட்டும் வெளியே வரும், அதுக்கப்புறம் வராதுங்களா அது தண்ணி?
ஆமாம். லைட்டாக டச் பண்ணால் போதும். டச் பண்ணால் மட்டும்தான் வரும், லிக் பண்ணால் மட்டும்தான் வரும்.
ம். ஓ, அதை ஏற்ற மாதிரி அது பழகி விட்டீங்க.
ஆ, இல்லை இல்லை, அது நார்மலாக இருந்துச்சு.
அப்படியா?
ஏன்னா லேப் மைஸ் தானே இது, அதனால வரும்.
ஓ ஓ, லேப்ல வச்சு ரெடி பண்ணி பண்றது தானே இது லேப் மைஸ்.
ஆமாம் ஆமாம்.
இங்க பாருங்க, இங்க எவ்வளவு குட்டி குட்டியா இருக்கிறாங்க பாருங்க. வாங்க.
ஓப்பன் பண்ணிக்கலாமா?
ம் ம். இல்ல மேல மூடி மால் இருக்காங்க.
அது ஹீட்டுக்கு இது பண்ண முடியல.
ம் ம். ஓ, ஒரு சிலதெல்லாம் இன்னும் கண்ணு தெரியல.
இப்போதான் குட்டி போட்டதுண்ணா.
ஓஹோ, இது ஆமா நான் கேட்க மறந்துட்டேன்.
ஃபெப் 24 தான்.
இப்போ குட்டி போட்டு எத்தனை நாள்ல இது கண்ணு திறக்கும்?
12 டேஸில் வந்து திறந்துடும்
12 டேஸ். சேம் டாக் எப்படியோ அதே மாதிரி தான், டாக் குட்டி மாதிரி தான் 12 நாளுக்கு.
அந்த மாதிரி.
ஆனா எங்கேயும் ஓடாது.
நம்ம சேல் பண்ணுறது பார்த்தீங்கன்னா 1 மந்த்தில் அந்த மாதிரி சேல்.
ம். சரி, இதால வந்து பாத்தீங்கன்னா எப்படியும் லாபம் பண்ணும் போது ஒரு நஷ்டம் இருந்துதான் ஆகும், கட்டாயம் இருக்கும், இருந்தே ஆகணும்.
ம். ஆமாண்ணா.
அப்பதான் நம்ம ஒரு லைஃப்ல வந்து பாசிட்டிவா நம்ம திங்க் பண்ணி போக முடியும்.
ஆமாம்.
இதால உங்களுக்கு எதனா லாசஸ் இருக்கா?
ஆ, ஆயிருக்குண்ணா.
ஆயிருக்கா? எவ்வளவு ஆயிருக்கு?
1 லட்ச ரூபா மேலே ஆயிருக்கு.
1 லட்ச ரூபா. ஏன் அந்த லாஸ்? எப்படி ஆச்சு, என்ன ஆச்சு?
இப்போ டெம்பரேச்சர் செட் ஆகாது, அப்புறம் பூனை பிடிச்சிட்டு போகிறது அந்த மாதிரி.
ம் ம்.
ஓ பூனை.
ஆமாம், அதுக்கப்புறம் தான் ஷெட்டு போட்டோம்.
ஓ, இந்த ஷெட்டு அதுக்காகவே போட்டீங்களா?
ஆமாம்.
சரி, ஓகே. இனிமேல் வந்து லாஸ் ஆகாத மாதிரி நம்ம ரெடி பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை விடுங்க. இப்போ நம்ம வியூவர்ஸ் வந்து உங்ககிட்ட ஃபோன் பண்ணாலோ இல்லை வந்து நான் வந்து பார்க்கணுன்னாலோ அவங்க எந்த மாதிரி டைம்ல வந்து உங்களை வந்து பார்க்கலாம்?
ம்.
இங்கே வாப்பா,
கால் பண்ணிட்டு வந்தால் ஓகே தானே?
கால் பண்ணிட்டு வந்தா ஓகே. ஓ, இப்போ வந்து பால் குடிச்சிட்டு இருக்கிறாங்களா குழந்தைங்க?
மினிமம் நைட் டைம்ல இருப்போம். ஆமாம் ஆமாம்.
விட்டாவது இழுத்துட்டு போயிட்டே இருக்கிறாங்க அவங்க தலைவிங்க.
அது எடுத்துறீங்க.
பரவாயில்ல இருப்பான். இவங்களாம் எப்போ குட்டி போட்டாங்க?
அண்ணா
இவங்களாம் எப்போ குட்டி போட்டாங்க?
டேட் இதில் நோட் பண்ணி 17 அப்போண்ணா, ஃபெப் 17 குட்டி போட்டது.
ஓ, கண்ணாடியிலே போட்டுருவீங்களா? இப்போ பிப்ரவரி 17 இல்லையா?
பிப்ரவரி. ஆமாம்மா.
சரி, லவர் டேஸ், லவர் நாள் அன்னைக்கு எதுவும் போடலையா?
ஓ, ஏதோ போட்டு நினைக்கிறேன்.
பிப்ரவரி 14 அப்ப இருந்தா கொடுங்க. எங்க சொந்தக்கார ஒருத்தர் இருக்கான், அவனுக்கு பார்சல் மாதிரி கொடுத்து அனுப்பிச்சிடலாம்.
அது எதுவும் குட்டி போடலாமா?
இப்போ இந்த மாதிரி குட்டியில குடிப்பீங்களா இல்லை எப்படி குடிப்பீங்க வளர்க்கறதுக்கு?
இல்லை, நம்ம அந்த இது வந்து சேலுக்கு இருக்கு இப்போ.
இப்போ இது வந்து சேலுக்கு அவைலபிளா இருக்குங்களா?
இது மட்டும் சேலுக்கு இருக்கு.
ம். இதெல்லாம் எவ்வளோ வயசு? ஒரு 6 மாசம் அந்த மாதிரி ஆகுமா இல்லை 3 மாசம் அந்த மாதிரி ஆகுமா?
இருக்கு.
வயசு
இல்லைண்ணா, இப்போ 1 மந்த் ஆகுது.
1 மந்த் குட்டிலே இவ்வளோ இதாக இருக்குங்களா?
1 மந்த் ஆகுது.
இப்போ இது சேல்ஸ் இப்போ இந்த மாதிரி 1 மந்த். சரி, இப்போ 1 மந்த் குட்டி தான் வாங்கிட்டு போய் வளர்க்கணும், அப்பதான் நம்மளுக்கு கரெக்டாக இருக்குங்களா?
ஆமாம், அப்போ தான் கரெக்டாக இருக்கும்.
ட்ரெயின்லாம் பண்ணலாம்.
நீங்கள் மைஸ் பார்த்துருப்பீங்கல்ல, நம்ம மேலேயே சுற்றிட்டு இருக்கோம்.
ஆமாம் ஆமாம். ம்.
பட் இது பார்த்தீங்கன்னா அது அவ்வளோ இருக்காது.
எனக்கு இதெல்லாம் பார்த்து மேலே எழும்போதெல்லாம் அந்த ஹாலிவுட் படத்துல வந்து டப்பிங் வரும்ல, தள்ள சொல்லு தள்ள அப்படின்னு, அந்த மாதிரி தான் ஞாபகம் வந்துட்டு வந்துட்டு போகுது. ஆ ஏதோ பேர் சொல்றாப்புல எனக்கு இது பண்ணல.
ஸ்டூவர்ட் லிட்டில்
ஓஹோ, இது அப்புறம் இப்ப அயன்மேன் ஒரு படத்துல கூட நடிச்சாரு, என்னது டாக்டர், அதுல ஒரு எலி பேசும் இல்லையா?
மைஸ் அந்த மாதிரி.
எலியா அணிலான்னு தெரியல எனக்கு. ஆம்ஸ்டார் மாதிரி இருக்கும் அந்த அணிலும், டூலிட்டில ஏதோ அந்த மாதிரி வந்து தான் இருக்குது இப்ப பார்த்தோன்னே.
ம்.
சரிங்களா? நீங்களும் வந்து நம்ம அயன்மேன் மாதிரி தாங்கிறாரு. என்னப்பா பேரு அவர் பேரு? டோனி.
Robert Downey Junior.
அவர் மாதிரி தாங்கிறீங்க. அதெல்லாம் வந்து அடக்கம் அப்படின்ற மாதிரிலாம் போயிட்டு இருக்குது. அப்பெல்லாம் வேணாம், ஜாலியா இருங்க. எல்லாருக்கும் போய் கை கட்டி நிச்சு கிடக்குறீங்க.
Okay okay.
சரியா? நீங்க கேஷுவலாக இருந்தால் தான் நீங்க சேல் பண்ண முடியும்.
ம்.
4 பேர்கிட்ட வந்து ஏமாறாத இருக்கலாம். இல்லை வந்து நீங்க நிறைய பேருக்கு அமுச்சு விட்டுட்டு காசு வாங்கிறீங்களா? இல்லை வந்து அக்கௌண்ட் எதனா பண்ணியிருக்காங்களா?
இல்லை, நிறைய டைம் பண்ணியிருக்காங்க, பட் லாஸ் ஆயிருக்கு இது மாதிரி.
லாஸ், அது மூலியமா லாஸ் ஆயிருக்குல்ல, அதுதான் இப்ப சொல்ல வரேன்.
ஆமாம் ஆமாம்.
இது வந்து பாத்தீங்கன்னா இப்ப நீங்க கொண்டு வரது பெருசு இல்லை. நான் ஒவ்வொரு விவசாயிகிட்டையும் போனாலும் சரி, ஃபார்முக்கு எதனா போனாலும் சரி, இதை வந்து மதிப்பு கூட்டி வந்து எப்படி விற்கணும்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா பாருங்க.
ம். ஓகேங்க.
சரியா? Take your mobile and research Google இல்லை யூடியூப் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க இல்லையா?
ஆமாங்க.
அந்த காலத்து பசங்க, அந்த காலத்து பெரியவங்க சொல்றது வந்து நம்ம இப்போ கூகுள்லேயே அதெல்லாம் பார்த்துக்கலாம்.
ஆமாண்ணா, ஆமாம்.
அதனால வந்து கொஞ்சம் ஏமாறாத பண்ணுங்க. சரிங்களா? இதெல்லாம் நல்ல தொழில். சரி, ஓகே.
ஏன் இவர் தூக்கிட்டே இருக்கிறாரு?
அது வெயில்
அதனால படுத்துட்டே இருக்கிறாரா?
அனலா இருக்கு. இதுதான் அங்கே வந்து.
ஏப்பா இதுதான்ப்பா ஆம்ஸ்டாரு, பாத்துக்கோங்கப்பா. அப்படியே முசல் குட்டி மாதிரி இருக்கிறாங்க பாருங்க. ஏடா வெயில் அடிக்குதா? ஜென்னா மேல்.
மேல் தான், மேல்.
எவ்வளவு வெரைட்டிஸ் இருக்கு இந்த மாதிரி ஆம்ஸ்டர்ல?
ஆம்ஸ்டர்ல சிரியன் டிராஃப்ட்.
இல்லை, நான் மைஸ் தானே கேட்டேன். ஃபர்ஸ்ட் 3 மைஸ்ன்னு சொன்னீங்க, 3 வெரைட்டிஸ் இருக்குன்னு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இப்போ வந்து இது ஆம்ஸ்டர் கேட்குறேன்.
சிரியன் டிராஃப்ட். ஆமாம் ஆமாம். இது சிரியன் ஹம்ஸ்டர்.
சிரியனா இது?
அப்புறம் டிராஃப்ட் ஹம்ஸ்டர் வந்து புக் பண்ணியிருக்கேன், இன்னும் வரல.
எங்க புக் பண்ணுவீங்க?
ஒசூரில் தான்.
ஒசூர். சரி, ஓகே. இவருக்கு வெயில் செட் ஆகல, விட்டுருங்க. சரி, ஓகே. சரியா, தம்பி வந்து பாத்தீங்கன்னா நல்லா பண்ணிட்டு இருக்காரு. ஏன்னா வந்து மரபு சந்தையில் வந்து அலோவ் பண்றது வந்து பாத்தீங்கன்னா நல்லா சிறந்த முறையில் பண்றவங்க மட்டும் தான் அலோவ் பண்ணிட்டு இருந்தாங்க. அதனால வந்து தம்பிக்கு வந்து மீண்டும் ஒரு நல்வாழ்த்துக்கள் தம்பி. சரியா, கண்டிப்பா பண்ணு. நம்ம திருப்பி வந்து நம்ம சந்திக்கலாம்.
ஆ
சரியா? இந்த அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா தம்பி வந்து பாத்தீங்கன்னா கோழிக்கு உண்டான அந்த புழு வந்து உருவாக்கிட்டு இருக்காரு. ஏன்னா மீல்வாமும் பண்ணிட்டு இருக்காரு.
மீலோம்.
அது வந்து பாத்தீங்கன்னா அடுத்தடுத்த வீடியோ நம்ம போடலாம். அதை பத்தி எக்ஸ்பிளைன் பண்ணுங்க, அதை நம்ம பேசிக்கலாம். சரிங்களா? கண்டினியூவா அந்த வீடியோ வரும்னு நினைக்கிறேன், பார்க்கலாம் நம்ம. சரி, நம்ம Mr.Manpulu நேருக்கு எதனா சப்ஸ்கிரைப் எதனா டிப்ஸ் அது மாதிரி சொல்லலாமே. தம்பி இப்பயுமே வெக்கப்பட்டுட்டு தான் இருக்காரு பாருங்க. எப்படி எப்படி ஜாலியாக வெக்கப்படுறாரு பாருங்க. ஒரு சப்ஸ்கிரைபா சொல்லியிருப்பா.
Subscribe mister Manpulu.
mister மண்புழுப்பா, மண்புழு.
Subscribe mister Manpulu.
அது ஏடா தயங்குற?
வர மாட்டேங்குது.
சரி, மறக்காம அதை நான் எப்பவுமே வந்து நடுவில் சொல்றதை வந்து கடைசியா சொல்றேன், ஸ்கிப் பண்ணாத பாருங்க. சரியா? சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ் வந்து இது இந்த மாதிரி தொழில் இருக்குதுன்னு சொல்லி ஃபர்ஸ்ட் காட்டுங்க. சரி, ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.